போடு.
ஆ போடுறா தம்பி, டேய் நாலா பால்றா, நாலா பால்றா, போடுறா டேய்.
நாலா போலா?
அப்புறம்
நாலா பந்தம் எடுத்து நாலா போல. எப்படி நாலா போல?
எப்படி நாலாவது பாலா?
போட்டா மூணா போல. அவன் வைடு போட்டானா இல்லையா?
ஒய்டா எது?
தம்பி, பால் போட்டா ரெண்டு பால் டூச்சு ஒண்ணுமா இல்லையா?
அது லைன் பால் தானோ, அது என்ன ஒய்டா?
என்ன ஃபோன் வருது? மை ஒய்ஃபா? நோ
தம்பி நாற்பத்து என்னடா
அண்ணி ஃபோன் பண்றாங்கண்ணா.
வரண்டா இருடா.
சரி என்னன்னு கேட்போம்.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இல்லாமல் நாயை ஊரை சுத்துறிய வெட்டி பசங்க கூட சேர்ந்துட்டு கிரிக்கெட் விளையாடுறான். எப்படா வீட்டுக்கு வர பரதேசி? ஏய் எங்கடா இருக்க?
என்னடா தம்பி ஒரு பேட்டிங் முடிக்கும் போது தான் கத்திட்டு இருக்க. நோ அண்ணி ஃபோன் பண்ணாளா?
நோ அண்ணி ஃபோன் பண்ணாங்கண்ணா. ஆமா.
அட்டன் பண்ணியா?
ஏய், இல்ல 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 இல்ல.
அட்டன் பண்ணியிருந்தா அண்ணன் எங்க அண்ணன் எங்க அண்ணனை வர சொல்லு, கோழிக்கறி இன்னைக்கு வேற எடுத்து கொடுத்துட்டு வந்திருந்தானா, அதை வேற சமைச்சு வச்சுட்டு ஆறி போயிடும் வர சொல்லு வர சொல்லுன்னு சொல்லிட்டு ஒன்றுகிட்ட பாச மழையாக பொழிஞ்சு தள்ளியிருப்பான். நல்ல வேளை நீ அட்டன் பண்ணல.
ஆ
அச்சோ, பாரு அண்ணி தான் ஃபோன் பண்ணுறா, என்ன பண்ணுறது? ஹலோ.
ஸ்பீக்கரில் போனா கேட்போம்.
இல்லை இல்லை ஸ்பீக்கர்லாம் வேணாம். அது அப்புறம் அப்போ அவள் ரொமான்டிக்காக பேசி இன்னைக்கு சண்டே வேறு, அப்புறம் எங்கேயாச்சும் போகலான்னு சொன்னான், அந்த படத்துக்கு போகலான்னு சொன்னான், அப்படியே போயிட்டு வந்துடுறான். வரேன் வரேன்டா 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 செல்லம், பார்த்துலான்ட்டு வாங்க.
இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.
வரமா வந்துட்டோமா வந்துட்டோமா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.